இன்றைக்கி என்ன பதிவுன்னா, ஒரு ஐம்பது சேரீ எடுத்து வச்சுருங்க. ஐம்பது சேரீனா பழைய சேலை. ஐம்பது சேலை நான் வந்து ஒரு கஸ்டமர்கிட்ட, நான் ஒரு வியாபாரத்துக்கு போகும்போது ஒரு கஸ்டமர் அவங்க வீட்டை விட்டு காலி பண்ண போகிறோம் அப்படின்னு பெரிய பணக்காரங்க, அவங்க வீட்டை விட்டு காலி பண்ண போகிறோம், இந்த சேரீ நீங்கள் வாங்கிடுவீங்கன்னு கேட்டாங்க. நான் வியாபாரத்துக்கு போகும்போது சேரீயை பார்த்தேன். சரி நாங்கள் வாங்கிடுறோங்க அப்படின்னு நான் சொன்னேன். சரி அவங்க வந்து எத்தனை பீஸ் இருக்குன்னாங்க. எத்தனை பீஸ் இருக்குன்னு நான் கேட்டேன். ஐம்பது பீஸ் இருக்குங்க, நீங்கள் என்ன ரேட்டு எடுப்பீங்கன்னு கேட்டாங்க. நான் முதல்ல வந்து ஒரு முப்பது ரூபா கேட்டேன். சேரீ நல்லா இருந்து நல்லா ஒன்று ஒரு டேமேஜ் கிடையாது, கஸ்டமர்கிட்ட வியாபாரத்தை பொறுத்தவரை முப்பது ரூபா கேட்டேன். அவங்க வந்து முப்பது ரூபா கட்டுப்படி ஆகாது அப்படின்னு சொன்னாங்க. சரி முப்பது ரூபா கட்டுப்படினா சரி ஒரு நாற்பது கேட்டேன். நாற்பதுக்கும் கட்டுப்படி ஆகாதுன்னு சொன்னாங்க. சரி லாஸ்ட்டில் அவங்க கேட்டாங்க ஐம்பது ரூபா கொடுங்க எடுத்துங்க, சேரீ நல்லா இருக்குது, நான் ஒரு மாதம் தான் யூஸ் பண்ணேன், நாங்கள் அதனால் வெளிநாட்டுக்கு போகிறோம், அதனால் அந்த சேலை வந்து எங்களுக்கு தேவையில்லை, அதனால் நீங்கள் வந்து நீங்கள் ஒரு ஐம்பது ரூபா போட்டு எடுத்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்படின்னு சொன்னாங்கன்னா சரி நான் ஒரு யோசனை பண்ணேன், சரி எடுத்துட்றேங்க. அதுக்கப்புறம் தான் நான் யோசனை பண்ணேன், இந்த சேரீ வந்து நம்ம ஆசிரமத்துக்கு நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. ஆசிரமத்தில் கொடுத்து நம்மளுக்கு ஒரு புண்ணியம் கிடைக்கும்ல. அந்த சேரீ வந்து ஒரு ஐம்பது சேரீ இருக்குங்களா, ஐம்பது சேரீ ஒரு துட்டோட கீழே பார்த்துருங்க. அதனால் நான் வாங்கிட்டு வந்துட்டேன். வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து இப்படி யோசனை பண்ணி பார்த்தேன். சரி நம்ம ஆசிரமத்துக்கு கொடுக்கலாமே, சரி நம்ம இல்லாத வீட்டுக்கு கொடுக்கலாமா, எதுக்கு நம்ம பழைய மார்க்கில் போட்டு ரேட்டு கம்மியாக தானே போவோம், ஆனால் சேரீ நல்லா இருக்க, சரி நம்ம ஆசிரமத்துலேயே கொடுப்போம், ஒரு புண்ணியம் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு நினச்சி இன்றைக்கி வந்து ஆசிரமத்துக்கு கொண்டு போகிறேன். ஆசிரமம் உங்களுக்கு இந்த வீடியோ நான் துணியை கொடுக்கும்போது உங்கள் ஆசிரமத்தை காமிக்கிறேன். ஆசிரமத்தில் காமிக்கிறேன் பார்த்துருங்க. காமிச்சு அந்த பாட்டியம்மா தாத்தா பாட்டியம்மா வயசானவங்களாம் இருப்பாங்கள்ல, அது சேரீ கொடுத்தனா எனக்கு ஒரு ஆசை, சரி நீ கொண்டு போகலான்னு எனக்கு ஐடியா பண்ணுறேன். அதான் கொஞ்சம் கீழே போட்டு உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டுருவோம். ஆனால் சேரீ வந்து நல்லா டேமேஜ் கிடையாது, ஒரு டேமேஜ் கிடையாது பார்த்துருங்க. அதனால இதை கொண்டு போனால் இந்த இந்த ஆசிரமம் எங்கே இருக்குன்னா பாலக்காடு ரோடு திரும்பலம் பிரிவில் இருக்கு வந்துருங்க. நீங்கள் எங்கே வேணாலும் யார் கேட்டாலும் சொல்லுவாங்க. நீங்கள் பாலக்காடு ரோடு திரும்பலம் பிரிவு தான் அந்த ஆசிரமம் இருக்குது. ஆசிரமத்துக்கு நான் இப்போ கொண்டு போகிறேன், ஐம்பது சேரீ கொண்டு போகிறேன். ஆனால் ஒரு சேலை பார்த்தீங்கன்னா எல்லாம் கலர் கலராக இருக்கு பாருங்க. மஞ்சள் இருக்குது, மஞ்சள் இருக்குது, பச்சை இருக்குது, சிவப்பு இருக்குது, எல்லா சேலையும் நல்லா சுத்த பத்தமாக இருக்குங்க. அவங்க வந்து ஆனால் அவங்க வந்து கொண்டு போக முடியாது, வெளிநாட்டுக்கு போகிறாங்களா, அதனால் கொண்டு போக முடியாதுன்னு சொன்னாங்களா. சரி அதனால் என்கிட்ட கொடுங்க, நான் ஒரு ரேட் போட்டு எடுத்தேன். நான் ஒரு ரேட் போட்டு எடுத்து கொண்டு வந்துட்டேன். கொண்டு வந்து நான் அதுக்கு தான் யோசனை, எதுக்கு நம்ம பழைய மார்க்கெட் கொண்டு போகணும், நம்ம இங்கேயே கொண்டு நமக்கு நம்ம ஆசிரமத்துக்கு கொடுப்போம் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. சரி இன்றைக்கி அதெல்லாம் இன்றைக்கி எல்லாம் ரெடி பண்ணி மூட்டையெல்லாம் கட்டிகிட்டு இருக்கிறேன். கட்டி கலரை பாருங்கள், கலர் வந்து கத்திரிப்பு கலர் இருக்குது, ஒரு டேமேஜும் கிடையாது, ஒரு டேமேஜும் இருக்காது பாருங்க. சே சேலை எப்படி பாருங்க, பாருங்கள் இவ்வளோ எவ்வளோ எவ்வளோ டேமேஜ். நல்ல சேலைங்க. சேலை வந்து அவங்க ஒரு மாதம் தான் எல்லா சேலையும் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு ஒரு மாதம் தான் யூஸ் பண்ணாங்க. நல்லா சேரீ வந்து நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. இந்த கலர் கலர் பாருங்களா எப்படி பாருங்க கலர், ஒரு பொட்டோட மங்கலை, ஒரு பொட்டோட மங்கலை. அதான் நம்மளால் முடிஞ்ச ஒரு உதவி பண்ணுவோம், நம்ம வந்து ஆசிரமத்துக்கு கொடுப்போம், நம்ம தான் சரி நம்ம இல்லாத நம்மளுக்கு நாளைக்கு ஒரு புண்ணியம் கிடைக்கும்ல அப்படின்னு நினச்சி நான் வந்து இப்போ இதில் எல்லா சேரையும் நல்லா எல்லா சேரியும் நல்லா இருக்கு பாருங்க. எல்லா சேரியும் அருமையாக இருக்கும். சேரீ வந்து ஒரு சேரியோட கிளியில அது எல்லா கலரும் இருக்குது பாருங்க. ஒரு ஐம்பது பீஸ் இருக்குங்க, ஐம்பது பீஸ் இருக்கும். அதில் எல்லா கலரும் அவங்க எல்லாம் மடித்து வச்சு அப்படியே வச்சுருக்காங்க. சரி அதனால் நம்ம வந்து இப்படி ஒரு உதவி ஒரு உதவி பண்ணணும்னு நினச்சிட்டு இப்படி ஐடியா பண்ணி எல்லாம் மூட்டையெல்லாம் போடலாம்னு ஐடியா பண்ணி வச்சுருக்கிறேன். அதனால் இப்போ போட்டு எல்லாம் ரெடி பண்ணிடுவோம் அப்படின்னு. இப்போ இதில் சேரீ பாருங்கள், எல்லாம் கலர் கலராக இருக்கு பாருங்க. எவ்வளோ எவ்வளோ இந்த கலர் பாருங்க, இந்த கலர் எப்படி இருக்குங்க, அருமையாக இருக்குங்க கலர். இந்த கலர் எப்படி பாருங்க, அருமையாக இருக்குது. இல்லை கலரு கலர் எவ்வளோ அழகாக பாருங்க. ஆனால் வந்து கலர் எல்லா சேலையும் நல்லா இருக்குங்க. எல்லா சேலையும் அருமையாக இருக்குது. சேலை சேலையை பார்த்தீங்கன்னா எனக்கே ஒரு ஆசை, இந்த சேலை நம்ம பழைய மாடலில் இருந்துட்டு போடணும். பழைய மாடலில் இருபது ரூபா முப்பது ரூபா இருபது ரூபாய்க்கு எடுக்க மாட்டாங்க. சரி நம்ம ஆசிரமத்தை நம்ம கொண்டு போவோம், நம்ம இவ்வளோ சரி நமக்கு ஒரு புண்ணியம் கிடைக்கட்டுமே அப்படின்னு நினச்சி தான் நான் இந்த ஐடியா போட்டு வச்சுருக்கிறேன். வச்சு சரி, ஆனால் நான் சுற்றி சுற்றி பார்த்தேன், டேமேஜ் இருக்குதா அது இருக்கான்னு பார்த்தேன். ஒரு டேமேஜ் இல்லை, ஒரு இதுவும் இல்லை. நல்ல துணி வந்து நீட்டாக இருக்குது. சரி நம்ம இவ்வளோ நீட்டாக வச்சு நம்ம எதுக்கு நம்ம வந்து கொடுக்கணும், நம்ம எதுக்கு பழைய மாடல் போய் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே எல்லாம் வச்சுருக்கிறேன். வச்சு நம்ம வந்து இதை ஒரு ஐடியா பண்ணலாம் அப்படின்னு நம்ம சரி என்ன என்ன வந்து இது இது வந்து பாட்டிமாருக்கும் அக்கா மாதிரி தான் இந்த சேரீ மட்டும் தான் இருக்குது. வேறு ஒன்றும் இல்லை. ஃபேண்ட்டு ஷர்ட்லாம் இன்னும் நம்ம இருந்தால் கொண்டு கொண்டு கொடுக்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. இன்னும் நல்ல நல்ல துணி வச்சா இன்னும் அப்படி நான் நான் ஒரு வியாபாரி தானே, வியாபாரி போது ஏதாவது ஒன்று வாங்கி வச்சு நம்ம அப்படியே நிறையா இருந்தால் கொண்டு போகலான்னு எனக்கு ஒரு ஆசை அப்படி ஒன்று முடிவில் இருக்கிறேன். சரி எத்தனை பேர் இல்லாதப்பட்ட நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க உடுக்க துணி இல்லாமல், உடுக்க ட்ரெஸ் இல்லாமல் எத்தனை பேர் கஷ்டப்பட்டுருக்காங்க. அது நம்ம ஒரு ஆசிரமத்துக்கு ஒரு உதவி பண்ணுவோமே, நம்மளால் முடிஞ்சே செய்வோம், பெருசாக செய்யாண்டா. நம்மளுக்கு இப்போ நான் வந்து என்னால் புதுசாக எடுத்து கொடுக்க முடியாது. நான் ஒரு வியாபாரி தான். நான் ஒரு பாத்திர வியாபாரி, சின்ன தொழில் ஒரு குடிச்சது சின்ன வண்டியில் தான் தள்ளிட்டு தள்ளி வியாபாரம் பண்ண ஊருக்குள்ளே ரவுண்ட் அடிக்கிறேன். ஆனால் என்னால் முடியாது. சரி கஸ்டமர்கிட்ட நம்ம வந்து அவங்க ஒரு தரும்போது நம்ம சரி நம்ம அந்த பழைய மார்க்கெட் போகிறத விட இது நம்ம ஒரு புண்ணியம் கிடைக்கும்ல, நம்மள ஒரு ஆசிரமத்தை நம்ம செய்வோம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதனால் அந்த முடிவு எடுத்து இந்த இதை வந்து நீ கொண்டு போகிறேன், நீ கொண்டு போய் அந்த வீடியோ உங்களுக்கு போடுறேன். அந்த வீடியோ ஆசிரமத்தை காமிக்க. இந்த ஆசிரமம் எங்கே இருக்குன்னா பாலக்காடு ரோடு திரும்பலம் பிரிவு இருக்குது. பழையப்படி பழையபடி சொல்கிறேன்னா அங்கே தான் இருக்குது பார்த்துருங்க. ஆனால் அங்கே வந்து நம்ம வந்து எல்லாம் வயசானவங்க இருக்கிறாங்க, ரொம்ப வயசானவங்க, சின்ன பசங்க, பிள்ளை எல்லோரும் இருக்காங்க. ஆனால் நாம் வந்து இப்போ என்ன வைக்கணும், சேரீ மட்டும் தான் நான் வாங்கி வச்சுருக்கிறேன். ஏன்னா அந்த ட்ரெஸ்ஸு பேண்ட்டு ஷர்ட்டு அதெல்லாம் என்கிட்ட ஒன்றும் இல்லை. ஏன்னா இருக்கிறத வச்சு நம்ம கொண்டு போகணும். அதனால தான் நம்ம வந்து பெரிய சேலைலாம் ஒன்றும் இல்லை பார்த்துருங்க. இந்த இப்போ இது வந்து இப்போ இது மட்டும் நான் பார்சல் கட்டி எல்லாம் கொண்டு போயிட்டு, ஆனால் நம்ம சரி இதை இதை வச்சுக்கலாம்ல, சரி எல்லா எல்லா கலரும் இருக்குது. ஆனால் இது எல்லாம் சேலை நல்லா நீட்டாக இருக்குது. ஆனால் எல்லாம் வயசான பாட்டி நிறைய பேர் அங்கே இருக்காங்க. ஆசிரமம் நான் அன்றைக்கி பார்த்தேன், அன்றைக்கி வியாபாரத்துக்கு போது பார்த்தேன் பார்த்துருக்கேன், நிறைய பேர் அங்கே இருந்தாங்க. சரி அதுக்கு பார்த்தா தோணுச்சு நம்ம இது ஒரு உதவி பண்ணுவோமே, சரி நம்மளுக்கு ஒரு நல்ல வாழ்வு கிடைக்குமே, நம்மளுடைய இல்லாதவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க, இல்லாத நம்ம பார்த்தோம். நாங்கள் உள்ளே பார்த்தோம், அன்றைக்கி வியாபாரத்துக்கு போகும்போது உள்ளே பார்த்தேன், ஆசிரமத்தில் உள்ளே பார்த்தா நிறைய பாட்டிமார்கள், அக்காமார்கள், அண்ணன்மார்கள், தம்பிமார்கள், தாத்தாமார்கள் எல்லாம் நிறைய பேர் அந்த ஆசிரமத்தை இருந்தோன்னே எனக்கே ரொம்ப இதாக இருந்துச்சு. நம்மளும் இருக்கிறத ஒன்று செய்வோம், ஏதாவது ஒன்று பண்ணலாம் அப்படி தான் இந்த உங்களுக்கு வந்து இந்த சேரீ வந்து வாங்கி வச்சேன். ஐம்பது சே ஆமாம் ஐம்பது சேரீ இருக்குது. இதில் வந்து ஐம்பது சேரீ பக்கம் இருக்குது. சரி என்னால் முடிஞ்சதை தான் செய்ய முடியும், என்ன பெருசாக செய்ய முடியாது. ஏன்னா பெருசாக என்னால் நிறையா இருந்தால் செய்வேன். ஆனால் என்ன நல்ல ஆனால் நல்ல துணியாக தானே கொண்டு போகணும். அதனால தான் இப்போ ஒரு கஸ்டமர்கிட்ட இது வாங்கினது தான். இப்போ நானும் அது விலை கொடுத்து ஒரு கஸ்டமர்கிட்ட வாங்கினது தான். நான் சொல்லக்கூடாது, விலை கொடுத்து வாங்க சொல்லக்கூடாது. இருந்தாலும் நான் வாங்கின உண்மை சொல்லணும் பார்த்தீங்களா. அதனால் வாங்கி வச்சு வாங்கி வச்சிருக்கேன். ஒரு பீஸ் ஐம்பது ரூபா கொடுத்தா வாங்கினாங்க. நாற்பது ரூபா முப்பது ரூபா கேட்டேன் தரமுன்ட்டாங்க. ஐம்பது ரூபா நான் இதை பற்றி சொல்ல ஆசிரமம் தான் கொடுக்க போனால் அவங்ககிட்ட அதை பற்றி நான் சொல்லலை. சரி அதனால் நான் வந்து நானே சொல்லாமல் மனசுல வச்சுக்கிட்டேன். மனசில் வச்சுட்டு நம்ம அங்கே இப்போ சரி ஆசிரமம் இப்படி சேலை நல்லா இருக்குது, சேரி நல்லா இருக்குது, சரி நம்ம ஆசிரமத்தையே கொடுப்போம் அப்படின்னு தான் நான் வந்து இந்த பாட்டி அம்மா தா அக்காமார்களுக்கு இந்த சேலைலாம் எத்தனை நிறைய பேர் இருக்கிறாங்களா அவங்களுக்கு ஒரு கொடுப்போம் அப்படின்னு தான் எனக்கு ஒரு ஆசை. அந்த சின்ன ஆசையில் தான் நான் இப்போ வந்து எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எல்லாம் மடிக்க போகிறேன். மடித்து எல்லாம் கட்டி எல்லாம் பூ எல்லா கலர் இருக்குது பாருங்க, கலர் பாருங்க, எல்லாம் சுற்றி சுற்றி காமிக்கிறேன் பாருங்க. கலர் எத்தனை கலர் இருக்குது பாருங்க.
எல்லாம் கலர் கலர் மாடல் மாடலாக இருக்கு பாருங்க. எவ்வளோ கலர் இது மேலே உங்களுக்கு ரெட் கலர் காமிச்சிருக்கணும் பாருங்கள். உள்ள கலர் பாருங்கள், இதில் உள்ள கலர் எல்லாம் சேலை அருமையாக இருக்குங்க. சேலை பார்க்குறதுக்கு எனக்கே ஒரு மாதம் அவங்க வந்து ஒரு மாதம் தான் சேலைலாம் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. வாங்க பெரிய பணக்காரங்க உங்களுக்கு, பெரிய பணக்காரங்க அவங்க வந்து அவங்க சரி வெளிநாடு போகும்போது எல்லாம் கொண்டு போக முடியாது அப்படின்னு சொன்னாங்களா. ஆனால் எல்லா சேலையும் ஒரு மாதம் கொடுத்துட்டு ஒரு மாதம் அப்படியே வச்சுருவாங்களாம், அதுக்கு ஒரு கொடுக்க மாட்டாங்களாம். ஆனால் சேலை பார்க்க கொஞ்சம் நீட்டாக இருந்தால், ஆனால் இது வந்து ஒரு சேரீ வந்து வாங்கும்போது ஒரு சேலை வந்து அறநூறுவா ஐநூறுரூவா உடுமா தான் இருக்காங்க. பெரிய பெரிய பட்டுச்சேலைலாம் அவங்க கொண்டு போயிட்டாங்க. இப்போ வந்து இப்போ வந்து உடுமாத்து உள்ள சட்டை வந்து இப்போ சே இந்த சேலை வந்து ஐநூறுரூவா அறநூறுவா அதுக்கு மேலே தான் இருக்கும் பாருங்க. ஐநூறுரூவா அறநூறுவா தொள்ளாயிரரூவா ஆயிரரூவா உள்ள இந்த ட்ரெஸ் எல்லாம் வந்து. ஆனால் இது உடுமாத்து போடுறாங்க. உடுமாத்துனா டெய்லி எதாவது பார்த்து கட்டிக்குவாங்களா அந்த மாதிரி ட்ரெஸ் தான் இது போட்டிருக்காங்க பார்த்துருங்க. ஆனால் இப்போ இது வேண்டான்னு என்கிட்ட கொடுத்துட்டாங்க. என்கிட்ட கொடுத்தாங்க. நான் வந்து ஐம்பது ரூபா பீஸ், ஐம்பது ஒரு பீஸ் ஐம்பது ரூபா போட்டு வாங்கிட்டு வந்தேன். ஐம்பது ஆமாம் ஐம்பது பீஸ் இருக்குன்னு வைங்களேன். ஐம்பது ஆமாம் ஐம்பது பீஸ் இருக்குன்னா ஐம்பது ரூபா போட்டு வாங்கி அமௌண்ட்டு கொடுத்து வந்தேன். ஆனால் அவங்ககிட்ட இங்கே கொடுக்குறேன் அங்கே கொடுக்குறேன் அவங்ககிட்ட சொல்லலை, கஸ்டமர்கிட்ட நான் சொல்லலை. சரி நான் மனசில் வச்சுக்கிட்டேன். சரி இப்போ நம்ம ஒரு ஆசிரமத்துக்கு இந்த துணி நல்லா இருக்குது நம்ம கொடுப்போம்னு தான் எனக்கு அந்த இந்த வீடியோ பார்த்துருங்க. வேறு நீங்கள் அதை தவறாத நினைக்க வேண்டாம். அந்த வீடியோ எதுக்கு போட்டோன்னு தவறானாங்க. இது வந்து நாலு பேருக்கு ஒரு உதவி பண்ணுங்கிறது தான் அந்த வீடியோ. ஏன்னா ஆசிரமத்துக்கு இல்லாத ஒரு உதவி பண்ணுங்க அப்படின்னு தான் நான் அந்த வீடியோ போடுறேன். ஏன்னா நம்மளுக்கும் இல்லை என்னால் முடிஞ்சு நான் செய்ய, நான் ஒரு சின்ன வியாபாரி தான். ஒரு சின்ன வியாபாரினா பெரிய வியாபாரி கிடையாது. நானும் அன்னாடு பழப்புக்காரன். சார் நம்மளால் முடிஞ்சது பெருசாக செய்ய வேண்டாம், நம்ம இருக்கிறத செய்வோம் அப்படின்னு தான் நான் ஒரு இது வந்து சேரீ வந்து ஒரு ஐம்பது பீஸ் பேக்கிங் பண்ண போகிறேன். பேக்கிங் எல்லாம் பண்ணி வச்சு அங்கே வந்து கஸ்டமருக்கு அன்றைக்கி நான் வியாபாரத்துக்கு போது அங்கே உள்ளே பார்த்தேன். அங்கே நிறைய பேர் இருந்தாங்க, வயசான பாட்டி, வயசான அக்கா, வயசு கொஞ்சம் மீடியமாக நிறைய பேர் இருந்தாங்க வைங்களேன். ஆனால் இப்போ வந்து சேரீ மட்டும் தான் நான் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ என்ன ஃபேண்ட் ஷர்ட்லாம் என்கிட்ட ஒன்றும் இல்லை. இருந்தால் இனிமேல் அப்படி தான் ஒரு ஐடியா பண்ணி வந்துச்சுன்னா நிறையா வந்தால் தான் கொண்டு போக முடியும். ஒன்று ரெண்டு தாங்க தான் கொண்டு போனால் செல்லாது. அதனால் ஒரு ஐம்பது ஒரு ஐம்பதோ ஒரு நாற்பதோ முப்பதோ அப்படி வந்துச்சுன்னா கொண்டு வந்தா. ஆனால் இது வந்து ஒரு இடத்துல வந்து மொத்தமாக வந்தது அறுபது ஐம்பது ஆமாம் அறுபது அறுபது பீஸ் எடுத்தாங்க. அவங்க பத்து பீஸ் எடுத்துட்டாங்க. ஆனால் ஐம்பது பீஸ் தந்தாங்க. அதனால் நம்ம இதை ஒரு ஆசிரமத்துக்கு கொடுத்தா நமக்கு ஒரு இதாக கிடைக்கும். நமக்கு நான் நான் அதான் என்ன நம்ம அப்படி தானே பண்ணுறேன். எதுக்கு நம்ம பழைய மரம்னு போடணும்? பழைய முறையில் பத்து ரூபா இருபது ரூபா முப்பது ரூபா எடுக்கிறாங்க. அது எதுக்கு? நம்ம சேரீ நல்லா இருந்தால் பதினஞ்சு ரூபா இருபது ரூபா எடுக்கிறாங்க. அது நம்ம வந்து ஒரு இல்லாத பிள்ளை கொடுப்போம். இல்லாத கொடுத்தா நம்மளுக்கு ஒரு நல்லது தானே. நம்ம நம்ம காலத்துக்கு என்றைக்கா நல்லது நடக்குமே அப்படின்னு நினைச்சா அந்த இது வந்து இப்படி போட்டிருக்கு பார்த்துங்க. அதனால தான் இப்படி வந்து நம்ம வந்து இது இந்த சேலை பார்த்து எல்லா சேலையும் காமிக்க பாருங்க. நான் ஒரே இடத்துல காமிச்சிருக்கேன்னு நினைக்காங்க. பாருங்க எல்லா பக்கம் அப்படி தெரியுது பாருங்க. எல்லா கலரும் எத்தனை அந்த கலர் இருக்கு பாருங்க. கலர் எல்லா கலரும் பாருங்கள். உங்களை சுற்றி சுற்றி காமிக்கிறேன். எவ்வளோ கலர் எல்லா கலரும் இருக்குது. ஐம்பது பீஸ் அந்த கலரை பாருங்கள். கலர் எல்லா கலரும் இருக்குது பாருங்கள். எல்லாம் நம்ம மடிச்சு மடிச்சுட்டு கொண்டு போகணும். இப்போ எல்லாம் என்ன என்ன போகிறேன் என்ன எல்லாம் சாக்கில் போட்டு எல்லாம் கட்டி எல்லாம் எடுத்து அப்படி கொண்டு போனால் அவங்களுக்கு இல்லை போனால் நம்ம இப்போ வந்து அவங்கள அன்றைக்கி சொல்லிட்டு வந்தேன், ஆசிரமத்தில் சொல்லிட்டு வந்தேன். சரி வர்றாங்க ரெண்டு நாள் கழிச்சு வரணுன்னா இப்போ இன்றைக்கி கிளம்புறேன். கிளம்பி நம்ம சரி நம்ம கொடுப்போம், நம்ம இல்லாத கொடுப்போம். நானும் என் நிறையா அப்படி தான் நினச்சிருக்கிறேன். நல்ல நல்ல பொருள் வந்துச்சுன்னா ஆசிரமத்தில் கொடுப்போம். நம்ம எதுக்கு அடுத்தவங்களுக்கு கொடுத்து பத்து ரூபா பத்து ரூபா இருபது ரூபா கிடைக்குது. அங்கே ஆசிரமம் நம்ம புண்ணியத்தில் அவங்க கொடுத்துட்டு போட்டோம் அப்படி தான் நினச்சிட்டு நான் வந்து இப்போ ஐடியா பண்ணிட்டு இருக்கிறேன். இப்போ இதுதான் நீங்கள் வந்து எல்லோரும் நீங்களே இது ஒரு முடிவு பண்ணுங்கள். ஏன்னா இது நல்லது தான். நம்ம ஒரு நம்ம இல்லாத கொடுத்தா என்ன தப்பு இல்லைங்க. இருக்கிறது தான் நிறைய பேர் இருக்கிறவங்க நல்ல நல்ல சேலைலாம் கொடுத்து நல்லா இருக்காங்க. இல்லாதவங்க எத்தனை சேலை இல்லாமல் துணிமணி இல்லாமல் எத்தனை பேர் இருக்காங்க. அவங்களும் நம்ம ஒரு உதவி பண்ணுவோம். நம்மளால் ஆசிரமத்தில் ஆசிரமத்தில் நம்ம எல்லாருக்கும் கொடுப்போம். அதுதாங்க நான் என்னோட முடிவை இப்போ அப்படி தான் நினச்சிருக்கேன். ஆனால் நான் பெருசாக செய்ய முடியாது, என்னால் முடிஞ்சு செய்கிறேன். நான் என்னால் முடிஞ்சு நான் வந்து பெருசாக வந்து புதுசெல்லாம் எடுத்து கொடுக்க முடியாது. என்னால் நம்மளால் முடியாதுன்னு வைங்களேன். பெருசாலாம் என்ன எடுத்து புதுசெல்லாம் எடுத்து கொடுக்க முடியாது. நம்மளால் முடிஞ்சது பழசு தான் கொடுக்க முடியும். பழசு தான் இன்னும் சேரி நல்லா இருக்கலாம், நல்லது தான் கொண்டு போய் ஆகாத நான் கொண்டு போக மாட்டேன். ஆனால் பொருள் வந்து ஒரு பொருள் கிளியல, எல்லா பொருளும் நல்லா இருக்குது. அதனால தான் நான் கொண்டு போகிறேன். ஆல்ரெடி இந்த கிழிஞ்சா கூட நான் கொண்டு போக மாட்டேன். அங்கே பார்த்து எல்லாம் இந்த கஸ்டமர்கிட்ட போடும்போதே செக் பண்ணி பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. அப்பவுமே நான் விரித்து விரித்து பார்த்தேன். விரித்து பார்க்க சேரி எல்லாம் நல்லா இருந்துச்சு பாருங்க. சேரி நல்லா இருந்துச்சு. சரி, அதனால நம்ம வந்து சரி அதனால் நம்ம நல்லா இருக்குன்னு தான் எடுப்போம், அதனால் நம்ம நல்லா அப்படியே கொண்டு போயிடலாம் அப்படி வச்சு இப்போ ஐடியா பண்ணி எல்லாம் வச்சுருக்கேன். ஆனால் அந்த இந்த இது பழைய பழைய சொல்கிறேன்னா, இந்த ஆசிரமம் எங்கே இருக்குன்னா பாலக்காடு ரோடு திரும்பலை பிரிவு. அதில் வந்து யார் கேட்டாலும் சொல்லுவாங்க. பாலக்காடு ரோடு திரும்பலம் பிரிவில் அந்த ஆசிரமம் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா அதுலேருந்தே சொல்லுவாங்க. அந்த அதில் வந்து ஆட்டோ சென்டருக்கு வந்துருங்க. அதை கேட்டால் கண்டிப்பாக சொல்லுவாங்க ஆசிரமம் அங்கேன்னு கை காட்டுவாங்க. அங்கேருந்து உதவி பண்ணுங்கள், இல்லாதவங்களுக்கு ஒரு உதவி பண்ணுங்கள். நம்மளால் முடிஞ்சு செய்வோம். நம்ம இப்போ என்னால் முடிஞ்சு நான் செய்கிறேன். ஏன்னா என்னால் புதுசு எடுக்க முடியாது. ஆனால் இதுவும் பழசு தான். பழசுனா நல்லா துணி நல்லா இருக்குது. இதுதான் நான் வந்து இது இந்த எதுக்கு முடிவு எடுத்துக்கன்னா, இது நம்மளால் முடிஞ்சு செய்வோன்னு தான் இந்த பதிவு போட்டிருக்கிறேன். ஏன்னா மீண்டும் மீண்டும் நான் அந்த பதிவு போட்டேன்னா இதை இல்லாத பிறகு நம்ம செய்வோம். நம்ம இருக்க வந்து நம்ம கொடுத்து என்ன பண்ணுவோம், இல்லாதவங்க நம்ம ஆசிரமத்தில் நான் பார்த்தேன்னா எனக்கே மனசு கண்டம் கஷ்டமாக இருந்தது. அதான் நம்ம இல்லாதவங்க நம்ம கொடுப்போம். அப்படி கொடுத்துருந்தா நான் மீண்டும் மீண்டும் நான் என்னால் முடிஞ்சது என்ன செய்வேன் என்ன செய்வேன் பழையபடி பழைய செய்வேன். ஆனால் வந்து என்னால் முடிஞ்சது நல்ல துணியாக வந்துச்சுன்னா, நான் வியாபாரத்துக்கு போகணும் வந்துச்சுன்னா துணி நல்ல துணியாக நம்ம எடுத்து வச்சுட்டு என்னோடய ஆசிரமத்தை தான் நான் கொடுக்கணும்னு நான் இதை ஒரு ஐடியா போட்டுட்டேன், போட்டு வச்சுருக்கிறேன். அதேமாரி கண்டிப்பாக நான் கொடுப்பேன். மீண்டும் மீண்டும் நீங்களும் இல்லாதவங்க ஒரு உதவி பண்ணுங்கள். இல்லாதவங்க எத்தனை பேரே இல்லாமல் இருக்கிறாங்க, அவங்களும் ஒரு உதவி பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் வாருங்கள், எல்லா வீடியோவும் பாருங்கள். நம்ம மீண்டும் மீண்டும் வாருங்கள். அடுத்த வீடியோ நான் புது வீடியோ போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா வீடியோவும் ஒரு சப்போர்ட் பண்ணுங்கன்னு அழைக்கிறோம். மீண்டும் தொடர்ந்து வாருங்கள். நன்றி. நான் விடைபெறுகிறேன். அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சந்திப்போம். நன்றி, நன்றி, நன்றி.